தான் பேசிக்கிறேன். கண்டிஷன்ஸ்?
கண்டிஷன்ஸா?
ஆமா ஐயா, தம் அடிப்பாரா?
அடிப்பியா ரமணி?
என்ன ரமணி?
ஆ, ஆ, இல்ல இல்ல இல்ல, அடிக்க மாட்டாரு.
Good for health. இந்த சாம்பிராணி கிம்பிராணி போற பழக்கம்லாம் இருக்கா?
ஆ, ஆ, சாம்பிராணி போடுவோமா?
ஆ, வெள்ளிக்கிழமை போடுவோமே.
ஆ ஆ.
ஓகே, அப்பனா வந்து எவ்ரி வெள்ளிக்கிழமை நான் லீவு. நமக்கு இந்த ஸ்மோக் அலர்ஜிக்கு இது வீசிங் வந்துடும். அதனால வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை எனக்கு வீக் ஆஃப்.
ம் கரெக்ட் டைமுக்கு வேலைக்கு வந்துடுவல்ல?
ம்.
டிஃபன் கொடுத்துருவல?
டிஃபனா?
ஆமா, டிஃபன் கொடுத்தனா எட்டு மணிக்கு முன்னாடி வருவேன், இல்லைன்னா ஒன்பதரை மணிக்கு மேல வருவேன். ஏன்னா நேரத்துல சாப்பிட்டு பழகிச்சா கொஞ்சம் ஹெல்த் கான்சியஸ்.
ம் ம்,
ம் ம், சரி, நீ எட்டு மணிக்கு முன்னாடியே வந்துரு.
ம்.
ஓகே, இந்த காப்பி கொடுப்பீங்கல்ல அடிக்கடி, அது வந்து எனக்கு இன்ஸ்டன்ட் காப்பி ஒத்துக்காது. எங்க வீட்ல அது பழக்கம் இல்லை. ஒன்லி ஃபில்டர் காப்பி, சிகரி இல்லாம.
ஃபில்டர் காஃபி போட தெரியுமா ரமணி?
கற்றுக்குறேன்.
ஆ ம்.
ம் ம் சரி.